நான் வச்சிருக்க அதிக நகையுமே பீமால நகை சீட்டு போட்டு தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ நான் எந்த மாதிரி ஸ்கீம் போடுவேன், எப்படி எல்லாம் சீட்டு கட்டுவேன், இப்படி கட்டினா நமக்கு எந்த மாதிரி பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நான் அந்த வீடியோல சொல்லியிருக்கேன். ஸ்கீம் டீடைல்ஸ் ஃபுல்லா சொல்லியிருக்கேன் பீமா ஷாப்பை பத்தி.
பீமால வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் பேஸ்டு ஸ்கீம் இருக்குது, கிராம் பேஸ்டு ஸ்கீம் இருக்குது. ஸோ இதை தவிர்த்து இன்னும் ரெண்டு ஸ்கீம் இருக்குது, அது அட்டகாசமாக இருக்கும். நான் அதை டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன், வீடியோ பாருங்கள்.
Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா பீமாவோட நியூ கோல்டு ஸ்கீம் டீடைல்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன் சொல்றேன்னா பீமால தான் நான் நகை சீட்டு போட்டிருக்கேன். ஸோ நான் ஜிஆர்டில போட்டிருக்கேன், ஸ்ரீகுமன்ல போட்டிருக்கேன், இங்கெல்லாம் போட்டிருக்கேன். பட் வந்து எனக்கு ஃபுல்லா வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷமா கண்டினியூவா போடுறது அப்படின்னு பாத்தீங்கன்னா பீமால தான். பட் நிறைய கடைகள்ல நிறைய ஆஃபர்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா ஜோயால்காஸ், தங்கமயில எல்லாம் ஆஃபர் போடுறாங்க. பட் ஏன் நான் வந்துட்டு பீமால கண்டினியூ பண்றேன் அப்படிங்கறதையும் இந்த வீடியோ எண்ட்ல நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ பாத்தீங்கன்னா உங்களுக்கும் கண்டிப்பா வந்துட்டு நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் கிடைக்கும்.
ஸோ இந்த வருஷத்துல நான் இப்போ ரீசெண்டாக போய் எடுத்தேன் பார்த்தீங்களா, ரெண்டு இது நெக்லஸ் எடுத்தேன்ல, அதில் வந்துட்டு எனக்கு ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கீம் டீட்டெயிலில் சொன்னாங்க. ஸோ அது தெரிஞ்சிருந்தா நான் ஒரு தப்பு பண்ணியிருக்க மாட்டேன். அது என்னங்கிறதையும் நான் அந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக கண்டினியூவாக பாருங்கள். நான் சின்ன கால்குலேஷன்ஸோட சொல்லியிருக்கேன், உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். பீமாவோட கோல்டு ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் பேஸில் இருக்குது, வெயிட் பேஸில் இருக்குது. ஸோ இது மட்டும்தான் எனக்கு தெரியும். இப்போ ரீசெண்டாக ரெண்டு இது ஆட் ஆகியிருக்கு. அது என்ன டீட்டெயில்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் லாஸ்ட்டில். இந்த அமௌண்ட் பேஸ்டு ஸ்கீமுங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் நீங்கள் நகை சீட்டு போடுறீங்க அப்படின்னா மாதம் மாதம் நீங்கள் அமௌண்ட்டாக மட்டும்தான் கட்டணும். ஒன் டைம் நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா திரும்ப வந்துட்டு இந்த இது இப்போ ஃபஸ்ட் மாதம் கட்டிட்டீங்க, ரெண்டாவது மாதம் வந்துட்டு இல்லைங்க இது எனக்கு பெனிஃபிட் இல்லைன்னு சொல்கிறாங்க, அதனால் நான் மாற்றிக்கட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கன்ஃபார்மாக மாற்றிக்க முடியாது. ஸோ ஐயாயிரம் ரூபாய்னா ஐயாயிரம் ரூபாய் நீங்கள் மாதம் மாதம் அமௌண்ட்டாக பே பண்ணிட்டே வரணும். அந்த அமௌண்ட்டு நீங்கள் பதினோரு மாதம் கட்டுறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்கும். அதுக்கு போனஸாக உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் ஒன் மந்த் இது கிடைக்கும். ஸோ நீங்கள் பத்தாயிரம் ரூபாய் சீட்டு போட்டால் பத்தாயிரம் ரூபாய் போனஸ் கிடைக்கும், இருபதாயிரம் ரூபாய் சீட்டு போட்டால் இருபதாயிரம் ரூபாய் போனஸ் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது அமௌண்ட் பேஸ்டு ஸ்கீம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் நீங்கள் கட்டுறதுனால பதினோரு மாதத்துக்கு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் ப்ளஸ் போனஸ் ஐயாயிரம் ரூபான்றப்போ அறுபதாயிரம் ரூபாய். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட் அவைலபிள் இருக்கு. இந்த ஸ்கீமுக்கு கிஃப்ட் கொடுக்குறாங்க. கிஃப்ட்டும் பார்த்தீங்கன்னா தரமான கிஃப்டாக தாங்க கொடுக்குறாங்க. ஸோ நான் இது வந்து சும்மாலாம் சொல்லல, எனக்கு வந்துட்டு வீட்டில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிஃப்ட் தான் எனக்கு கொடுத்தாங்க. சம்பட்டம் கொடுத்தாங்க, அந்த அடுக்கு சம்பட்டம்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் நான் நகை சீட்டு போடும்போது பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு அடுக்கு சம்பட்டம் கொடுத்தாங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சம்பட்டம் தான் கொடுத்தாங்க. நான் சொன்னேன் அதுவும் பத்தாயிரம் ரூபாய் சீட்டு தான், இதுவும் பத்தாயிரம் ரூபாய் சீட்டு தான், ஏங்க இப்போ ரெண்டு கொடுக்குறீங்க அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்துட்டு அந்த ரேட்ல வித்துச்சு, இப்போ ரேட் விலையெல்லாம் கூடிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் அந்த சம்பட்டங்கிறது ஒர்த்தபிளான ஒரு விஷயம் தான். நல்லா வெயிட்டாக குவாலிட்டியாக கொடுப்பாங்க. அது போக கெட்டில் கொடுக்குறாங்க. ஸோ நமக்கு பிடிச்சதை எதுனாலும் எடுத்துக்கலாம், அந்த சீட்டை பொறுத்து. ஐயாயிரம் ரூபாய் சீட்டுனா ஐயாயிரம் ரூபாய் சீட்டுக்கு ஒரு ரெண்டு மூணு வச்சிருப்பாங்க. அதில் உங்களுக்கு எது ஃபேவரட்டோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி அப்புறம் வந்து ஒரு சின்ன பிளேட்டு, கிண்ணம், ஸ்பூனு, கரண்டி அந்த மாதிரி வச்சு ஒரு செட்டு. அதுக்கப்புறம் நிறைய இது இருக்குது, குக்கர்லாம் இருக்குது, கடாய் இருக்குது, நான்ஸ்டிக் கடாய் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அது ஒர்த்தபிளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா நல்லா வெயிட்டாக இருக்குது, பிராண்டடாக இருக்குது, அதுதான் மெயின். ஸோ அந்த மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ இது ஒரு ஸ்கீம், அமௌண்ட் பேஸ்டு ஸ்கீமு இது ஒன்று. ஸோ இதில் வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ ஐயாயிரம் ரூபாய் நீங்கள் நகை சீட்டு போட்டிருக்கீங்க, அமௌண்ட்டில் போட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு போனஸ் தான் கிடைக்கும். வேஸ்டேஜ் கண்டிப்பாக நீங்கள் பே பண்ணணும், ஜிஎஸ்டி நீங்கள் பே பண்ணணும். அப்போ நீங்கள் ஒரு ஜுவல்லரி எடுக்க போகிறீங்க, ஐயாயிரம் ரூபாயில வந்துட்டு ஒரு ஒரு சவரனில் நெக்லஸோ ஜுவல்லரியோ எடுக்க போறீங்க, அதோட வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பர்சன்டேஜ் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு பெரிய அமௌண்ட்டு கட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் நான் என்ன சொல்லுவேன்னா, உங்களுக்கு கிடைக்கிறது போனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா லாபமாக கிடைக்கிறது ஐயாயிரம் ரூபாய் தான். ஸோ நீங்கள் இந்த ஒரு பவுண்டில் காயின் எடுத்தீங்க அப்படின்னா, கோல்டு காயினாக எடுத்தீங்கன்னா இந்த ஐயாயிரம் ரூபாய்க்குள்ளதான் வேஸ்டேஜே வரும், ப்ளஸ் ஜிஎஸ்டி வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த கிடைக்கிற போனஸை வச்சுட்டே நீங்கள் வந்துட்டு வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாமே கட்டிட்டு ஒரு பவுன் நான் கோல்டு காயின் வாங்கிட்டு வந்துடலாம். இதுவே நீங்கள் ஜுவல்லரியாக வாங்கினீங்கன்னா வேஸ்டேஜ்க்கான அமௌண்ட்டை அதிகமாக கட்டணும். ஸோ இந்த அமௌண்ட்டில் போட்டுட்டீங்க, தெரியாமல் போட்டுட்டீங்க, ஆனால் இதில் வந்து ஏதாச்சும் பெனிஃபிட்டாக எடுக்கணும்னு நினைக்கிறவங்க கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, பெனிஃபிட்டாக இருக்கும். ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணாதீங்க, அது வேண்டான்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஜுவல்லரின்னு போனீங்கன்னா நீங்கள் எயிட்டீன் பர்சன்டேஜோ இல்லை டுவெண்ட்டி பர்சன்டேஜோ டென் பர்சன்டேஜோ எவ்வளவோ வச்சுக்கோங்களேன், ஆனால் அமௌண்ட்டு வேஸ்டேஜுக்கு நீங்கள் பே பண்ணணும். இதுக்கு வேஸ்டேஜ் கிடையாது, ஜிஎஸ்டியும் பே பண்ணணும். ஆனால் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் எடுத்தீங்க அப்படின்னாலும் வேஸ்டேஜ் பே பண்ணணும் தான். கம்மியான வேஸ்டேஜ் போடுவாங்க, டூ பர்சன்டேஜ் தாங்க வேஸ்டேஜே போடுவாங்க. ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்லேருந்து டூ பர்சன்டேஜ் தான் போடுவாங்க. நீங்கள் தங்கமயிலில் போனால் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ பர்சன்டேஜ் போடுவாங்க. இங்கே வேஸ்டேஜ் வந்து கம்மி. ஸோ அதனால எப்படிங்கிறத நீங்கள் உங்களோட சாய்ஸில் பெனிஃபிட்டாக இருக்கிறத பண்ணிக்கோங்க. மேபி இந்த மாதிரி போட்டுட்டீங்கன்னா நான் இந்த ஐடியாவாக உங்களுக்கு சொல்கிறது வந்து கோல்டு காயினை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிராம் பேஸ்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐயாயிரம் ரூபாய் கட்டுறோம் அப்படின்னா பதினோரு மாசம் கட்டணும். ஸோ பதினோரு மாசம் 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 எப்படி வர வைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது ஐயாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா மாசம் மாசம் அமௌண்ட்டாக வர வைப்பாங்க. இது ஐயாயிரம் ரூபாய் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அதை வெயிட்ல வர வைப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு கிராம் ஆறாயிரத்தி எழுநூறு விற்கிதுன்னு நினச்சிக்கோங்களேன். நீங்க ஜனவரி மாசம் ஐயாயிரம் ரூபாய் கட்டுறீங்க அப்படின்னா அன்னைக்கு இப்போ நீங்க என்னைக்கு அமௌண்ட் பே பண்றீங்களோ அன்னைக்கு கோல்டு ரேட்டு ஆறாயிரத்தி எழுநூறு இருந்துச்சுன்னா ஐயாயிரம் டிவைடட் ஆறாயிரத்தி எழுநூறுன்னு போட்டால் zero point seven forty milligrams உங்களுக்கு ஆட் ஆகிருக்கும். நெக்ஸ்ட் மந்த் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கோல்டு ரேட்டு செக் பண்ணணும். இதுதான் இதுல உள்ள மெயின் டிப்ஸ். ஏன்னா கோல்டு ரேட்டு இதுக்கு வந்து நீங்க செக் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஐயாயிரம் ரூபாய்னா ஆயிரம் ரூபாய், ஏன்னா அமௌண்ட்ல தானே வர வந்துட்டு இருக்கு. இதுல நம்ம வெயிட் நம்ம வர வச்சாதான் நம்ம கோல்டு ரேட்டு செக் பண்ணணும். இது வந்து எதையும் நீங்க செக் பண்ண வேண்டியது இல்லை. உங்களுக்கு எப்ப கையில காசு கிடைக்குதோ அப்பெல்லாம் கட்டிட்டே வர வேண்டியதா. ஃபைனலா மொத்தமா வர்ற அமௌண்ட்டுக்கு அந்த இப்போ அறுபதாயிரம் சொன்னேன்னா அந்த அறுபதாயிரம் அறுபதாயிரம் வரும்போது நீங்க நகை எடுக்க போறீங்க அப்படின்னா அன்னைக்கு கோல்டு ரேட்டை செக் பண்ணிட்டு அன்னைக்கு கோல்டு ரேட்டு கம்மியா இருந்துச்சுன்னா உங்களுக்கு சம் மில்லி கிராம் கூட கிடைக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு எட்டு கிராம் நூறு மில்லி கிராம் கிடைக்குது அப்படின்னா நீங்க வந்துட்டு இதுவே நகை ரேட் அதிகமாக இருக்கும்போதுன்னா ஒரு ஏழு கிராம் தொள்ளாயிரம் மில்லி கிராம் எட்டு கிராம் அப்படிதான் கிடைக்கும். நகை ரேட் கம்மியாக இருக்கும்போது எடுத்தீங்கன்னா ஒரு எட்டு கிராமுக்கு மேலே கிடைக்கும். ஸோ அவ்வளோதான் வித்தியாசம், ரொம்பலாம் வித்தியாசமாக இருக்காது. பட் அது வந்து கொஞ்சம் கூட கிடைக்கணும் அப்படிங்கிறதா எல்லாரோட ஆசை இருக்கும். அதனாலதான் கோல்டு ரேட்டு குறையும் போது போயிட்டு நகை எடுங்கன்னு சொல்றது. இது வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் பேஸுக்கு நீங்கள் ஃபைனலாக தான் கோல்டு ரேட் செக் பண்ண வேண்டியிருக்கும் நகை எடுக்க போறப்ப. கிராம் பேஸ்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாதம் மாதம் செக் பண்ணணும். இப்போ ஃபர்ஸ்ட் மாதம் போட்டிங்களா ஆறாயிரத்தி எழுநூறு இருந்துச்சா எழுநூத்தி நாற்பது மில்லிகிராம் சொன்னா செகண்ட் மாதம் ஆறாயிரத்தி அறநூத்தி ஐம்பது இருக்கு, உங்க கையில் அமௌண்ட் இருக்குன்னா டக்குன்னு பே பண்ணிருங்க. ஏன்னா கோல்டு ரேட் குறைஞ்சிருக்கு. அப்போ பாருங்க ஐயாயிரம் ரூபா டிவைடர் ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதுன்றப்போ உங்களுக்கு பத்து மில்லிகிராம் கூட கிடைக்குது. நீங்க நினைப்பீங்க பத்து மில்லிகிராம் இருபது மில்லிகிராம் இதுலலாம் என்னங்க வித்தியாசம் வந்திருக்கும். ஸோ ஒவ்வொரு மாசமும் நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த மில்லிகிராம் வந்துட்டு பத்து பத்து பத்தா ஆட் ஆயிடுச்சுன்னா பதினோரு மாசம் அதுவே வந்து பாத்தீங்கன்னா நூறு மில்லிகிராமுக்கு மேறுது. நூறு மில்லிகிராம் கூட வாங்க முடியாம நிறைய பேர் வந்துட்டு தவிச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நம்ம வந்துட்டு பாத்தீங்கன்னா வீடியோ கீழே பா கமெண்ட் எல்லாம் பார்த்துட்டு இருக்கு. ஸோ அதனால ஈஸியாக வந்து எதையும் எடுத்துட்டு போயிடக்கூடாது, இவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே எந்த பொருளையுமே வந்துட்டு ரொம்ப இதாக நினைக்கவே கூடாது. ஸோ வந்து நம்ம வந்துட்டு எஃபர்ட் போடுறது கரெக்டாக வந்துட்டு சேவ் பண்ணிடணும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஆறாயிரத்தி எழுநூறுவான்னு சொல்லிட்டு அன்னைக்கு கோல்டு ரேட்டுக்கு வெயிட்டாக வர வைப்பாங்க. இப்போ டோட்டல் வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி நூற்றி நாற்பது மில்லிகிராம். நான் சும்மா ஒரு அப்ராக்சிமேட்டாக போட்டிருக்கேன், நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் சீட்டு கட்டுறீங்க அப்படின்னா. ஸோ இதுக்கு வந்து வேஸ்டேஜ் எப்படி போடுவாங்க பீமால பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரை பொறுத்தவரையும் டுவெண்ட்டி பர்சன்டேஜாக இருந்தாலும் உங்களுக்கு வேஸ்டேஜ் வாங்க மாட்டாங்க. பட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போயிட்டீங்க, ஆன்டிக்னு போயிட்டீங்கன்னா நீங்க உங்களுக்கு வந்துட்டு ஆக்சுவலாக ஸ்கீம் பிரகாரம் பார்த்தா சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு வேஸ்டேஜ் கொடுக்கணும். அதுக்கு மேலே உள்ளதை நீங்க தான் கட்டணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு கிரவுண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டர்க்கி மாடல் எடுக்கிறீங்க, டுவெண்ட்டி பர்சன்டேஜ் உள்ள மாடல் எடுக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்ட் சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் தான் கொடுத்துருக்காங்க. பேலன்ஸ் ஃபோர் பர்சன்டேஜ் நீங்கள் பே பண்ணணும்ல, பட் அங்கே வேண்டாம், அங்கே வந்து ஜீரோ பர்சன்டேஜ் சொல்லிடுவாங்க கீழ் ஃப்ளோர்ல எடுக்கிறதுனால. பட் எனக்கு அப்படிதாங்க சொன்னாங்க. நான் அதை அப்படியே வந்துட்டு இப்போ கூட வந்து என்னோட ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ்ல வந்து நான் போட்டு காட்டியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி தான் செவன்டீன் பர்சன்டேஜ் சொன்னாங்க. ஆனால் நான் ஃபுல்லாக வந்துட்டு ஜீரோ பர்சன்டேஜ் தான் நான் கட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நகை சீட்டை பொறுத்தவரையும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வந்துட்டு நீங்க கட்ட வேண்டாம். இதுவே ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் உள்ள ஒரு ஆன்டிக் மாடல் நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா சிக்ஸ்டி பர்சன்ட் சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பே பண்ண வேண்டாம். பேலன்ஸ் இருக்க ஃபோர் பர்சன்டேஜ் நீங்க பே பண்ணணும். ஸோ சிக்ஸ்டீன் வந்து நமக்கு ஆஃபர் கொடுத்தது, அதனால நம்ம பே பண்ண வேண்டாம். அந்த பேலன்ஸ் இருக்க ஃபோர் பர்சன்டேஜ் கண்டிப்பாக நம்ம பே பண்ணி தான் ஆகணும். ஆன்டிக்ல எந்த ஒரு காம்ப்ரமைசேஷனும் பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆன்டிக்கு மட்டும் வேஸ்டேஜில் எக்ஸ்ட்ரா வரதை வாங்குறாங்க. கீழே உள்ள மற்ற ஜுவல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெவி வெயிட்டாக இருக்கட்டும், கேஸ்டிங்காக இருக்கட்டும், டர்க்கி மாடலாக இருக்கட்டும், துபாய் மாடலாக இருக்கட்டும், ஸோ எம் என்னென்னவோ இருக்கோ அத்தனைக்கும் வாங்க மாட்டாங்க.
நகை சீட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ இதில் நான் எது பெஸ்ட்டு அப்படின்றத நான் சொல்லுவேன்னா, என்னை பொறுத்த வரையும் வெயிட்ல வர வைக்கிறதா ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ஸ்கீமுன்னு சொல்லுவேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நிறைய பேருக்கு வந்து தெரியும், பண்ணுறாங்க. இப்போ இந்த மாதிரி ஸ்கீம் தான் போடுறாங்க. ஆனால் இன்னும் சில பேருக்கு தெரியாமல் இந்த அமௌண்ட்ல வைக்கிற ஸ்கீமே போட்டு வர்றாங்க. ஏன்னா போனஸ் கிடைக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஐயாயிரம் ரூபாய்னா ஐயாயிரம் ரூபாய் போனஸ் கிடைக்குது, பத்தாயிரம் ரூபாய்னா பத்தாயிரம் ரூபாய் போனஸ் கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்க. ஆனா நீங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு கிராம்ஸ் வந்து அதிகம். இப்போ ஐயாயிரம் ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கிராம் சாரி ஒரு பவுன் கிட்ட சேருது எட்டு கிராம். அப்ப பத்தாயிரம் ரூபான்றப்போ உங்களுக்கு ஒரு பதினாறு கிராம் ரெண்டு சவரன் கிட்ட சேருது. அப்ப ரெண்டு சவரன்றப்போ நீங்க அதுக்கான டிசைனான ஒரு நெக்லஸ் பார்க்கும்போது வேஸ்டேஜ் அதிகம். அப்போ ஒரு எயிட்டீன் பர்சன்டேஜ் உள்ள வேஸ்டேஜ் உள்ள நீங்க பொருளை எடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு பவுன்றப்போ உங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சாயிரம் அந்த மாதிரி வருது. ஆனா உங்களுக்கு போனஸா கிடைக்கிறதே பத்தாயிரம் ரூபாய் தான் கிடைக்குது. அப்போ எப்படி பார்த்தாலும் ஐயாயிரம் ரூபாய் உங்களுக்கு லாஸ்ல தான் போகும். அது போக ஜிஎஸ்டி வேற பே பண்ணணும். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த போனஸை பெருசா எடுத்துக்கிட்டு நிறைய பேர் ஸ்கீம் போடுறீங்க. பட் என்னை பொறுத்த வரையும் வெயிட்ல போட்டுட்டு நீங்க ஜுவல்லரியா எடுக்கிறது பெஸ்ட். கோல்டு காயினா தாராளமா நீங்க இதுக்கு போங்க. பத்தாயிரம் ரூபாய் ஸ்கீம் போடுங்க, இருபதாயிரம் ரூபாய் சீட்டு போடுங்க, போனஸ்ல எடுத்துட்டு போயிடுங்க. ஏன்னா வேஸ்டேஜ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி. உங்களுக்கு கொடுக்குற போனஸ் இருக்கு பாத்தீங்களா, அதுக்குள்ளேயே அது அடங்கிரும், ரெண்டுமே அடங்கிரும். அதாவது ஜிஎஸ்டி அடங்கிரும், வேஸ்டேஜ் அடங்கிரும். ஸோ கோல்டு காயின்னா இந்த ஸ்கீம் பெஸ்ட்டு, ஜுவல்லரினா இதுதாங்க பெஸ்ட்டு. இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஜிஆர்டிலையும் அமௌண்ட் பேஸ்ட் இருக்கு. ஆனா எப்படின்னு பாத்தீங்கன்னா போனஸ் கிடையாது, வேஸ்டேஜ் கொடுப்பாங்க. ஸோ இப்போ ஐயாயிரம் ரூபாய் கட்டுறாங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் பதினோரு மாசம் கட்டினாங்கன்னா பதினஞ்சு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கட்டியிருப்பாங்க. இந்த ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு எயிட்டீன் பர்சன்டேஜ் வரையும் வேஸ்டேஜ் இல்லாம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத ஜிஆர்டியோட ஆஃபர். பட் அந்த போனஸ் வந்து கிடையாது. ஆனா எனக்கு அதை விட இந்த மாதிரி அமௌண்ட்ல இருக்கிற ஸ்கீமு பிடிச்சிருக்கு. ஸோ அந்த அமௌண்ட்டு ஸ்கீமு எனக்கு பிடிக்கல, இந்த போனஸ் கொடுக்காம வேஸ்டேஜ் கொடுக்கறது. ஸோ அதனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேபி இந்த இது போடணும், கோல்டு காயின் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த ஸ்கீம் போடுங்க, உங்களுக்கு பெனிஃபிட்டாக தான் இருக்கும். கோல்டு காயினுக்கு மட்டும் கிராம்ல வந்துட்டு போடணும், அதாவது வெயிட்ல வர வச்சு போடுறது அப்படிங்கிறதுக்கு நகை மட்டும் எடுங்க. அதுல வந்துட்டு ஒரு ஒரு ஏன்னா நிறைய பேர் வந்து ஐநூறுரூபா சீட்டு ஆயிரம் ரூபாய் சீட்லாம் போட்டுருவீங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிராம் தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டு கிராமுக்கு வந்துட்டு கோல்டு காயின் எடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணாதீங்க. உங்ககிட்ட என்ன இல்லையோ அந்த ரெண்டு கிராமுக்கும் நீங்க வந்து ஜுவல்லரியாவோ ரிங்காவோ தோடாவோ ஏதோ ஒண்ணு எடுத்துக்கோங்க. ஏன் சொல்றேன்னா அந்த ரெண்டு கிராமுக்கு நீங்க வேஸ்டேஜ் வந்து உங்களுக்கு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. மேபி வந்துட்டு நீங்க ரெண்டு கிராமுக்கு கோல்டு காயின் எடுத்துக்கலாம் அப்படின்னு விட்டீங்கன்னா உங்களுக்கு டூ பர்சன்டேஜ் தான் வேஸ்டேஜ். ஆனா உங்களுக்கு சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் ஆஃபர் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது டூ பர்சன்டேஜ் ஃபோர்டீன் பர்சன்டேஜ் சும்மா வெட்டியா போகுது. ஸோ அதை நம்ம எப்பயுமே ஏற்றுக்க கூடாது. ஒரு விஷயம் கிடைக்குன்னா அதை பக்காவா யூஸ் பண்ணிக்கணும், அப்படிதான் நான் நினைப்பேன். ஸோ ரெண்டு கிராம்ல வந்துட்டு ரிங்கா எடுத்துக்கலாம், இல்லை வந்து குட்டி தோடா எடுத்து வச்சுக்கலாம், அந்த மாதிரி நிறையவே இருக்கு. ஸோ அதை நீங்க வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு ஸ்கீமு தான் எனக்கு தெரிஞ்சு அங்க இருக்கிற முக்கியமான ஸ்கீமு. நான் இப்போ வந்து என்ன பண்ணேன்னா என்னோட கைச்செயின் வந்து பாத்தீங்கன்னா நான் காட்டியிருக்கேன்ல என்னோட வீடியோல நிறைய வீடியோல கைச்செயினை காட்டியிருப்பேன். ஸோ ரெகுலர் யூஸ்க்கு போகிற கைச்செயின் வந்து பார்த்தீங்கன்னா அந்து போச்சு.
அதாவது டோர்ல மாட்டி அந்து போச்சு. அது அந்து போன்ல அதோட அது டோர்ல வந்து சிக்கிக்கிச்சு, அப்படியே அந்து போச்சு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணிட்டு இருந்தேன். ஸோ எனக்கு என்ன ஒரு ஐடியானா, நகை சீட்டு நான் எப்போ போடுறேனோ அப்பயே வந்துட்டு டெபாசிட் பண்ணி வைக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா. ஆனால் நகை சீட்டு நான் போடுற ஷாப் வந்து பீமா. ஸோ அங்கே டெபாசிட் ஸ்கீமு கிடையாது. ஸோ அதனால எனக்கு ரொம்பவே ஒரு மாதிரி டிசப்பாயிண்டடாக இருந்துச்சு. ஸோ இன்னும் இந்த டைம் மட்டும், ஏன்னா எனக்கு வந்துட்டு கை செயின் வேறு இல்லை, இன்னொரு இது இருக்குது, அது ரெகுலர் யூஸ்க்கு போட முடியாது. எனக்கு ரெகுலர் யூஸ்க்கு வேணும். பாப்பாவோட ஃபங்க்ஷன்ஸ் வேறு வருது, எங்கள் அக்கா பொண்ணோட ஃபங்க்ஷன்ஸ். அதனால பார்த்தீங்கன்னா எனக்கு கண்டிப்பாக வேணுன்றதுக்காக இப்போ நான் இருபது கிராம் எடுக்க போகும்போது நகை சீட்டு போட்டு எடுக்க போனேன்ல, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் கைச்செயினையும் எடுத்துகிட்டு போயிருந்தேன். மேபி நம்மளால மாற்ற முடிஞ்சிச்சு, காசு எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னா நம்ம எடுத்துக்கலாம், இல்லைன்னா நம்ம கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற பிளான் தான் நான் போனேன். ஏன்னா எனக்கு மோஸ்ட்லி வந்துட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது பிடிக்காது. ஸோ எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுமே பார்த்தீங்கன்னா ஆஃபரில் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுல எனக்கு பிடிக்கும். அந்த பழைய நகைக்கு நூறுரூபா எக்ஸ்ட்ரா தர்றாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கூட ஓகே அப்படின்னா. ஆனால் அந்த டைம் ஆஃபர் எதுவுமே இல்லையே, என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா நகை வந்துட்டு எனக்கு இருபது கிராம் இருந்துச்சு. ஆனால் நான் எடுத்தது பத்தொம்போது கிராம் தான் எடுத்தேன். ஸோ அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூத்தி ஐம்பது மில்லிகிராம் எனக்கு மிச்சம் இருந்துச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த எழுநூத்தி ஐம்பது மில்லிகிராமுக்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணேன், வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாமே பே பண்ணி நான் கொண்டு போன எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு என் கையில் சேஃபாக இருந்துச்சு. ஸோ நகை சீட்டு போட்டு கிராம் எடுக்க போனேன்னா அதுக்குள்ளேயே எல்லா வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாம் அடக்கிட்டு வந்துட்டேன். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜிஎஸ்டிக்காக கொண்டு போன அமௌண்ட்டு கையில் இருந்துச்சு. அதனால என் என் ஹஸ்பண்ட் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை நீ கையில் அமௌண்ட் இருக்குல்ல, இந்த நகையை போட்டுட்டு சேம் இதே வெயிட்ல எடுத்துட்டு எக்ஸ்ட்ரா வெயிட்டுக்கு எடுத்துறாத அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இது வந்து எட்டு கிராம். ஸோ சேம் எட்டு கிராமுக்கே பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு எஸ்டிமேட்லாம் போட்டு வாங்கிட்டோம். வாங்கி பில் போட்டதுக்கு அப்புறம் தான் சொல்றாங்க, நீங்க டெபாசிட் பண்ணி வச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அட பாவிகளா, இந்த இது இருக்கிறதே எனக்கு தெரியாது, ஏன் ஒரு வார்த்தை சொல்லலை அப்படிங்கிற மாதிரி எனக்கு ரொம்ப பெரிய ஷாக்கு. பில்லெல்லாம் போட்டுட்டேன், அமௌண்ட்டு பே பண்ணி பில்லெல்லாம் போட்டுட்டு ஃபைனலாக வந்துட்டு நான் வாங்கிட்டு மேனேஜர்கிட்ட நாங்கள் பேசுவோம்ல, எப்பயுமே இந்த வேஸ்டேஜுக்காக பேசுவோம்ல, ஏன்னா நான் கை செயின் எடுக்கும்போது வேஸ்டேஜுக்கு பேசினேன். அந்த இது வந்து பில்லு இருக்கு, நான் இன்னும் நான் அந்த கை செயின் எல்லாம் உங்ககிட்ட காட்டல, நான் கண்டிப்பாக காட்டுறேன் அடுத்த வீடியோவில் எப்படி எடுத்திருக்கேன், எப்படி எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். வேஸ்டேஜ் நான் எவ்வளோ பேரம் பேசியிருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே ஷாக்காக இருக்கும். ஸோ அந்த வீடியோ அடுத்து போடுறேன். ஸோ அந்த மாதிரி பேசிட்டு இருக்கும்போது அவர் சொல்லவே இல்லை. நான் ஃபைனலாக போயிட்டு வரேன்னு சொல்லும்போது இந்த மாதிரி எல்லா கடைகள்லையுமே ஜிஆர்டிஎல், லலிதா, தங்கமயில் எல்லாம் டெபாசிட் ஸ்கீம் இருக்குங்க, நாங்களும் அந்த மாதிரி தானே எதிர்பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பழைய நகையை டெபாசிட் பண்ணுறதுக்கான ஸ்கீமை கொண்டு வர்றதுக்கு உங்கள் மேலே உள்ளவங்ககிட்ட பேசுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு கஸ்டமராக இருக்கிறவங்க சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நான் சொல்லிட்டு வந்தேன். மேம் அதெல்லாம் இருக்கே, நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கலாம், உங்கள் பழைய நகையை கொண்டு வந்துட்டீங்கன்னா அந்த பழைய நகையை போட்டுட்டு அது வந்து அழுக்கு இழுக்கெல்லாம் போக எவ்வளோ கிராம்ஸ் இருக்கும் அதை புக்கில் வர வச்சிருவோம். நாங்கள் பாண்டு மாதிரிலாம் போடுறது கிடையாது, நம்ம புக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த புக்கில் வர வச்சு டீட்டெயிலாம் முடிச்சு இந்த தேதியில வந்து எடுத்துக்கலாம், வேஸ்டேஜே இல்லாமல் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத நாங்கள் நோட் பண்ணி சீல் வச்சு கொடுத்துருவோம் அப்படின்னாங்க. எனக்கு அப்படியே தூக்கி வாரி பிடிச்ச, அட பாவிகளா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தா நான் இந்த மாதிரி இப்ப எடுத்திருக்கவே மாட்டேனே அப்படி இருந்துச்சு. ஏன்னா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் ரெகுலராக போடுறதுக்கு தான் நான் எடுத்தேன் கை செயின். நான் இப்போ ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ் போகணுன்னா எனக்கிட்ட இன்னொரு கை செயின் இருக்கு. பட் அந்த இடத்துல நான் என்ன நினைச்சேன்னா, இந்த ஒரு ஆஃபர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் டெபாசிட் தான் பண்ணி வச்சிருப்பேன். அப்படி ஒன்றும் நம்ம ரெகுலராக போட்டுட்டு வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு தேவை கிடையாது அப்படின்னு நினச்சி கண்டிப்பாக டெபாசிட் பண்ணி வச்சுப்பேன். எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் பன்னெண்டாயிரம் ரூபான்னு நினைக்கிறேன். அந்த அளவு அமௌண்ட் எனக்கு லாஸ் ஆயிருக்காது. ஸோ அந்த ஒரு ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பீமால இருக்குது. ஸோ இதை வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா, பீமா நகை சீட்டில் வந்துட்டு இது ரெண்டு மட்டும்தான் இருந்து எனக்கு வந்துட்டு இந்த ஒன் மந்த் இப்போது ஒரு டென் டேஸ்க்கு வரையும் அதுதான் தெரியும். இந்த மாதிரி டெபாசிட் பண்ணுறதே தெரியாது. அதே இது பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டும் டெபாசிட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக நம்ம போடுற ஸ்கீமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா டெபாசிட் ஸ்கீம் மாதிரி தான். இப்போ நான் வந்து போடுறேன்ல பத்தாயிரம் ரூபாய் மாதம் மாதம் நகை சீட்டு, அதை நான் என்ன பண்ணுறேன்னு நினைக்கிறீங்க? பத்தாயிரம் ரூபாய் போடுவேன், அடுத்த மாதம் என்கிட்ட இருபதாயிரம் கிடச்சுன்னா இருபதாயிரம் கட்டுவேன், அதுக்கு அடுத்த மாதம் முப்பதாயிரம் கிடச்சுன்னா முப்பதாயிரம் கட்டுவேன், அதுக்கு அடுத்த மாதம் மொத்த அமௌண்ட் கிடச்சுன்னா கட்டி முடிச்சுட்டு பதினோரு மாதம் வெயிட் பண்ணிட்டு போய் நகை எடுப்பேன். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ இப்போ கூட பார்த்தீங்கன்னா நான் அந்த மாதிரி தான் கட்டிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். இந்த இருபது கிராம் நகை சீட்டு டீட்டெயில் போட்டிருந்தேன்ல, ரெண்டு நெக்லஸ் எடுத்தது, அது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்ல போட்டிருப்பேன், செப்டம்பர்லேயே முடிச்சிருப்பேன். ஸோ ரெண்டு மாசத்துலேயே முடிச்சு அது வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணேன். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டெபாசிட் நீங்கள் ஃபுல் அமௌண்ட்டு பண்ணி வைக்கிறத காட்டிலும் பல மடங்கு பெனிஃபிட்டு இந்த ஸ்கீம், அந்த நம்ம கிராம் பேஸ்டு ஸ்கீம் இருக்குது பார்த்தீங்களா அது. ஏன்னா இப்போ நீங்கள் மொத்தமாக ஒரு ரெண்டு லட்சம் வச்சிருக்கீங்களா, ரெண்டு லட்சத்தை போயிட்டு இன்னைக்கே நீங்கள் டெபாசிட் பண்ணணும்னா பண்ணிக்கலாம், அதுவும் பண்ணிக்கலாம், தாராளமாக பண்ணிக்கலாம். அந்த ஸ்கீமே இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நான் என்னோட ஐடியா என்னன்னா, நான் ஒரு பத்தாயிரம் ரூபாய் நகை சீட்டு போடுறேன் அப்படின்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வரையும் நான் பே பே பண்ணிக்கலாம். நான் ஒரு இருபதாயிரம் நகை சீட்டு போடுறேன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் வரையும் நான் பே பண்ணிக்கலாம். அப்போ நான் என்ன நினைச்சிருக்கேன்னா, பத்தாயிரம் ரூபாய் சீட்டு பத்தாயிரம் ரூபாய் சீட்டுன்னு ரெண்டு போட்டுக்கிட்டு எப்பெல்லாம் அமௌண்ட்டு கிடைக்குதோ அப்பெல்லாம் நம்ம வந்துட்டு பே பண்ணிக்கலாம். ஏன்னா மொத்தமாக பே பண்ணுறதும் கஷ்டம்தான். எப்பப்போ கிடைக்குதோ அப்பப்போ பே பண்ணிக்கிறதுன்றது ஒரு ஜாலியாகவும் இருக்கும், நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைவாக இருக்கும். கோல்டு ரேட் குறையும் போது டக்குன்னு கட்டி வச்ச மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்கீம்லாம் இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணிக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அப்பப்போ கட்டுறது எந்த ஷாப்லையுமே கிடையாது. மேபி இருந்துச்சு அப்படின்னா தயவுசெய்து கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக விசிட் பண்ணி அங்கே கேட்கணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன சொ- மலபாரில் சொன்னாங்க, நான் போனேன். மலபாரில் போய் கேட்டதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு சீட்டு கட்டுறீங்க, அடுத்த சீட்டு கட்டுறதுக்கு வந்து மொத்தமாக கட்டுறீங்க, ரெண்டு சீட்டையும் கட் சேர்த்து கட்டுறீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம். மேபி சுச்சுவேஷன் அப்படி தான் நீங்கள் கட்டிக்கலாம் அப்படின்னா உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, வேஸ்டேஜில் sixteen percentage twenty percentage something கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதுலேருந்து லெஸ் பண்ணுவாங்களாம். அப்போது ஃபைனலாக நீங்கள் எடுக்கும்போது நீங்கள் அட்வான்ஸாக பே பண்ணதுனால உங்களுக்கு லெஸ் பண்ணுவாங்க. ஸோ இன்னொரு விஷயம், நீங்கள் அந்த லெவன் மந்த்னா லெவன் மந்த்தில் தான் வந்து எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு இது பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு மாதம் நீங்கள் கட்டாமல் விட்டுட்டீங்கன்னா அது வந்து தள்ளி போயிட்டே இருக்கும். இப்போ பதினோரு மாசம்னா பதினோரு மாசத்துல எடுக்க முடியாது. நம்ம ஒரு மாசம் கட்டல, அப்போ பன்னெண்டாவது மாசம் தான் எடுக்க முடியும். பன்னெண்டாவது மாசம் கட்டலைன்னா பதிமூணாவது மாசம் தான் எடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நமக்கு டிலே ஆகும். இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் பீமா பொறுத்தவரையும் நீங்க ஃபர்ஸ்ட் ஜனவரியில் போடுறீங்களா, ஊடால நீங்க எப்படி வேணாலும் நகை சீட்டு கட்டிக்கலாம். ஆனா ஐயாயிரம் ரூபான்றதை ஐயாயிரம் ரூபாய் தான் கட்டணும். ஓகேவா? இப்போ ஆயிரம் ரூபாய் நகை சீட்டு நான் போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்க எக்ஸாம்பிளுக்கு. அதை வந்து மொதல் மாசம் நான் கட்டிட்டேன், ரெண்டாவது மாசம் என்னால் கட்ட முடியல, மூணாவது மாசம் என்னால் கட்ட முடியல, நாலாவது மாசம் ரெண்டு மாசத்துலையும் சேர்த்து அந்த நாலாவது மாசத்தையும் சேர்த்து பதினஞ்சாயிரம் ரூபாய் நான் கட்டிடுறேன். ஸோ அந்த மாதிரி கட்டி மூணு மாசத்துக்கானது வர வச்சுக்கலாம். புரிஞ்சா? அந்த மாதிரி நம்ம நகை சீட்டு கட்டிக்க முடியும். இப்ப பத்தாயிரம் ரூபாய் சீட்டு கட்டுற இடத்துல போய் நான் ஐயாயிரம் ரூபாயை வர வச்சுக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா முடியாது. ஸோ இது ஒரு விஷயம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த பதினோரு மாசம் நம்ம ஜனவரியில போட்டோம்னா டிசம்பர்ல போய் எடுக்கலாம். ஸோ என்ன பண்ணோம்னா அந்த டிசம்பருக்குள்ள நம்ம ஃபுல் அமௌண்ட்டும் கட்டிட்டோம் அப்படின்றதுக்காக ஒரு ரெண்டே மாசத்துல போய் எடுக்கணுமா? எடுக்க முடியாது. அந்த பதினோரு மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம போய் டிசம்பர்ல எடுத்துக்கலாம். இப்போ நீங்க ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் கட்டிட்டு வர்றீங்க, ஒரு நாலு அஞ்சு மாசம் ஆறு மாசம் ஏழு மாசம் கட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்கிட்டு ஒரு நாலு ஒரு ரெண்டு மூணு மாசம் கட்ட முடியல. கட்ட முடியலன்னா ரெண்டு மாசம் மூணு மாசம் கட்ட முடியலன்னா பெண்டிங் ஆகுதா? அடுத்து வந்து உங்களோட ஃபுல் அமௌண்ட்டை கட்டி நீங்க செட்டில்மெண்ட் பண்றீங்க. அப்போ இந்த மூணு மாசம் டிலே ஆகுது பாத்தீங்களா, அதை வந்து கால்குலேஷன்ஸ் பண்ணி ஸ்டாப் பண்ணி வைக்க மாட்டாங்க. நீங்க வந்து அவங்களுக்கு ஜனவரி டு டிசம்பருக்குள்ள ஃபுல் அமௌண்ட் கட்டியிருக்காங்களா, அவ்வளவுதான். அந்த ஜனவரி ஜனவரி டு டிசம்பருக்குள்ள ஃபுல் அமௌண்ட் கட்டிட்டீங்க அப்படின்னா டிசம்பர்ல வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஜனவரில வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதான் கான்செப்ட். ஸோ இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இதுதான் பீமாவோட நகை சீட்டு டீட்டெயில்ஸு. ஸோ இந்த முக்கியமான ரீசன்னால மட்டும்தான் நான் பீமாவில் போட்டிருக்கேன். ஏன்னா நமக்கு கிடைக்கிற அமௌண்ட்டை எப்போ வேணாலும் கட்டிக்கலாம். ஏன்னா மாதம் மாதம் கிடைக்குன்றது கஷ்டம்தான். எனக்கு இந்த மாதம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, கிடைக்கும். இந்த மாதம் கிடைக்கலன்னா நான் கட்ட முடியல. அப்போ எனக்கு இந்த ஒரு மாதம் கட்டாதனால நான் எடுக்கணும்னு நினச்சிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பேன்ல மந்த்து, அந்த மந்த்தில் எடுக்க முடியாமல் போயிடும். ஏன்னா ஒரு மாதம் பெண்டிங் ஆனதுனால அங்கிட்டு ஒரு மாதம் டிலே ஆகும். ஸோ அந்த கான்செப்ட் எனக்கு பிடிக்கல. இன்னொரு முக்கியமான விஷயம், வேஸ்டேஜ் சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் தான் சொல்றாங்க. ஆனா அவங்க கொடுக்கறது ஜீரோ பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை பொறுத்த வரையும் அதிகமா இருக்கிற பொருட்களுக்கும். நீங்க வேணா ஒரு சும்மா நகைசீட்டுக்கு எடுக்க போகாத மாதிரி நகைசீட்டு அங்க போட்டிருக்கவங்க எடுக்க போகாத மாதிரி ஃபர்ஸ்ட் போய் நகையை எடுத்து பாருங்க. அதுக்கு வேஸ்டேஜ் எவ்வளவு சொல்றாங்கன்னு பாருங்க. ஒரு எயிட்டீன் பர்சன்டேஜ் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் நகைசீட்டில் தான் எடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் தான் ஆஃபர் அப்படின்னு சொல்லுவாங்க. பேலன்ஸுக்கு ஃபோர் பர்சன்டேஜ் கட்டணும்னா வேண்டாம்னு தான் சொல்லுவாங்க. பரவாயில்ல, நகை சீட்டில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு ஜீரோ பர்சன்டேஜ் வர அப்படின்வாங்க. இதெல்லாம் பெரிய ஆஃபர் தானே. ஸோ எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நகை சீட்டு போட்டு எடுக்க போறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிளான் பண்ணியிருப்பீங்க. இப்போ பத்தாயிரம் ரூபாய் சீட்டுன்னா ரெண்டு சவரன் அப்படின்னு பிளான் பண்ணியிருப்பீங்க. அதோட இன்னும் ஒரு ரெண்டு சவரன் எக்ஸ்ட்ரா வந்துட்டு என்கிட்ட இருக்கு பழைய நகை போட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பிளான் இருக்கும். ஸோ அவங்களுக்கு நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். அதாவது பழைய நகை இருக்குது, அதையும் போட்டுட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு பெரிய பொருளாக எடுக்கணும்னு நினைப்போம்ல. அப்போ வந்து எந்த மாதிரி எடுக்கலாம்னா, இப்போ நீங்கள் நகை சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் ஜனவரி மாதம் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதே ஜனவரி மாதம் என்ன பண்ணணும்னா, உங்ககிட்ட இருக்க பழைய நகை அந்து போன நகை இருந்துச்சுன்னா போய் டெபாசிட் பண்ணி வச்சிருங்க. ஸோ ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் பத்தாயிரம் ரூபாய் நகை சீட்டு போட்டதுக்கும் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். ப்ளஸ் டெபாசிட் பண்ணி வைக்கிறீங்கல்ல ஓல்டு நகையை, அதுக்கும் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு இன்னும் பெனிஃபிட் தான், ஒன்லி ஜிஎஸ்டி மட்டும்தான். ஒருவேளை நீங்கள் நகை சீட்டு பத்தாயிரம் ரூபாய் போட்டுட்டு பதினொரு மாதம் கழிச்சுட்டு இந்த பழைய நகையை எடுத்துட்டு போயிட்டு இதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும்னு சொன்னால் என்ன ஆகும்னா, அதுக்கான வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாம் பே பண்ணணும். ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் வருதுன்னா அதை நீங்கள் பே பண்ணிட்டு வரணும். ஸோ அந்த ஒரு நிலைமை வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் முன்னாடியே பிளான் பண்ணி இந்த மாதிரி நகை சீட்டு போடுற சேம் மந்த்லேயே டெபாசிட் பண்ணணும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ நான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியில் ஆகஸ்ட்ல போட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலையில் எடுக்கணும் நகை. நான் இப்போ ஜூன்லேயே எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒன் மந்த் நான் நான் எடுத்துட்டேன். என் ஜனவரியில் போட்டது எனக்கு முடிஞ்சிருச்சு நகை சீட்டு. ஸோ அதுவும் முடிஞ்சு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் அடுத்து வந்து டிசம்பரில் எடுக்கிற சுச்சுவேஷன், டிசம்பர் இல்லாட்டி ஜனவரியில் எடுக்கிற சுச்சுவேஷனில் தான் நான் இருக்கேன். ஆனால் என்னால் எடுக்க முடியல, ஏன்னா ரொம்ப மந்த் டிஃப்ரெண்ட்டில் இருக்குல்ல, எடுக்க முடியல. ஒருவேளை நான் முடிச்சிட்டேன்ல, முடிச்சதுக்கு இப்போ இருபது கிராம் முடிச்சு வச்சிருந்தது ரெண்டையும் சேர்த்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா நான் ரெண்டையும் சேர்த்து எடுத்திருப்பேன். ஆனால் எடுக்க முடியாது. அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் நகை சீட்டு எப்போ போடுறீங்களோ அப்பயே டெபாசிட் பண்ணுவீங்க. நகை சீட்டு போட்டுட்டு ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு மூணு மாதம் கழிச்சு டெபாசிட் பண்ணி வச்சீங்க அப்படின்னா அப்போ அந்த டெபாசிட் பண்ணதுக்கு மட்டும்தான் நீங்கள் போய் எடுக்கிற மாதிரி இருக்கும், ரெண்டுக்கு சேர்த்து எடுக்கிற மாதிரி வர சூழ்நிலை வராது. ஸோ அதனால அதெல்லாம் எப்படி நீ யோசிச்சுக்கோங்க நகை சீட்டு போடுறவங்களுக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ்லாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். இந்த அமௌண்ட்டு பேஸ்டு போடுறதா இருக்கட்டும், கிராம் பேஸ்டு போடுறதா இருக்கட்டும், இதில் எது பெனிஃபிட்டுங்கிறத உங்களுக்குள்ள வீட்டில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு போடுங்க. எந்த மாதிரி எடுக்க போறீங்கன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கோல்டு காயின்னா கண்டிப்பாக இதுதாங்க சூஸ் பண்ணுவேன், அமௌண்ட் பேஸ் தான் சூஸ் பண்ணுவேன். ஜுவல்லரினா இதுதான் சூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க, கோல்டு காயினாவே நான் எடுத்து வைக்கிறது பெட்டர் தானே, எதுக்கு ஜுவல்லரி எடுக்கணும்? என்னை பொறுத்த வரையும் ஒரு பொருள் எடுக்கிறோம் அப்படின்னா அதை வந்து நம்ம போட்டு அனுபவிக்கணும் தான் நான் நினைப்பேன். அந்த காயின் எடுத்து வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு ஜுவல்லரியாக எடுத்தால் நான் எங்கேயாச்சும் போகும்போது வரும்போது நான் போட்டுப்பேன். ஏன் நான் எடுக்கிறது நான் எங்கள் வீட்டில் சம்பாதிக்கிறத நான் யூஸ் பண்ணிக்கிறேன், நான் என்ஜாய் பண்ணுறேன். அதை எதுக்கு நான் வந்துட்டு என் பிள்ளைகளுக்காக ஃபியூச்சரில் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். மேபி மாற்றணும் அப்படின்னா தான் இப்போ நிறைய இது இருக்குது, வேஸ்டேஜே இல்லாமல் எடுத்துக்கிறதுக்கு.
முன்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஜுவல்லரி எடுத்தோம்னா திரும்ப ரிட்டர்ன் பண்ணோம்னா அதுக்கு வேஸ்டேஜ் அமௌண்ட் கட்டணும் அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்கு. இப்போ நம்ம ஜுவல்லரியா எடுத்து வச்சிருக்கோம், அது பிடிக்கல அப்படின்னா நம்ம டெபாசிட் பண்ணி வச்சுட்டோம்னா அதுக்கு வேஸ்டேஜே இல்லாமல் எடுத்துக்க முடியும். ஸோ அந்த மாதிரி கான்செப்ட்லாம் இப்போ நிறையவே இருக்கு. ஸோ அதனால முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஜுவல்லரியாவே எடுத்துக்கோங்க. பிடிச்சும் பிடிக்காமையும் போய் கால் கோல்டு காயின்லாம் எடுக்காதீங்க. நான் நிறைய பேர் வந்துட்டு பிள்ளைகளோட ஃபியூச்சருக்காக சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காயின்ஸ் தான் அதிகமாக சேர்த்து வச்சிருப்பாங்க. ஸோ என்னைய கேட்காதீங்க, காயின் நீங்கள் தான் சேர்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு. நான் வந்து அதுக்கு தனி ரீசனாகவே வீடியோ போட்டிருக்கேன். பர்த்டே, வெட்டிங் டே அந்த மாதிரி விஷயத்துக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா செலவு பண்ணாமல் இருக்கணுன்றக்காக நாங்கள் அன்னைக்கு செலவை வந்துட்டு காயினில் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஒன் கிராமில் காயின் எடுத்து வைக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் நான் சேர்த்துட்டு இருக்கேன். ரோஸு நகை சீட்டை பொறுத்தவரை நான் ஜுவல்லரி மட்டும்தாங்க எடுப்பேன். ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நகை சீட்டு போட்டிருக்கீங்க, அதுவும் வெயிட்ல போட்டிருக்கீங்க அப்படின்னா ஜுவல்லரி மட்டுமே எடுங்க. அதுக்குள்ள வேஸ்டேஜை ஃபுல்லாக அனுபவிச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much. Bye.